Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி இருபத்தி ஆறாம் தேதி நம்ம எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம். இந்த இருபத்தி எட்டாம் தேதி கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் வந்து எடுக்க போகிறோம். நண்பர்களே, இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட நிர்மல் கம்பெனி நிர்மல் கம்பெனியோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு ஐம்பது. நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வந்து இருபத்தி ஆறாம் தேதிக்கான ரிசல்ட்டு. இருபத்தி ஏழாம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சு. நண்பர்களே, ரெண்டு ரிசல்ட் ஒரே நாள் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு ஐம்பது. நம்ம சேனலில் பாருங்கள் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம். ஏழ்நூற்றி ஐம்பதுக்கான கெஸ்ஸிங்கில் நம்ம சேனலில் ஜி போர்டில் கிளியராக ஜீரோ தான் வருதுன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே போல் ஜீரோ வந்து சூப்பராக ஒரு பாஸ் ஆகிருக்கு, சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துருக்குறோம். அதே போல் ஆல் போர்டு நம்பரை பொறுத்த மட்டும் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய guessing number all board number winning நம்பராக மட்டுமே தான் வந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் பாருங்கள், சூப்பராக ஒரு ஆல் போர்டு அஞ்சு எடுத்து கொடுத்து சூப்பராக ஒரு வெற்றியை கொடுத்துருக்குறோம். அருமையான ஒரு வெற்றி நண்பா. ஆல் போர்டு அஞ்சு, சி போர்டு சிங்கிள் போர்டில் ஜி போர்டு ஜீரோ. சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக எடுத்து கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அருமையான கெஸ்ஸிங்கில் சூப்பராக ஒரு வின்னிங் நிர்மல் கம்பெனிக்கான கெஸ்ஸிங்கில் கொடுத்துருந்தோம். அதே போல் வின்னிங் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு அஞ்சு வந்துருச்சு, சிங்கிள் போர்டில் ஜி போர்டு ஜீரோ வந்துடுச்சு. நண்பர்களே, அடுத்தது பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதிக்கான ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் போடல. ஏன்னா இருபத்தி ஆறாம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்கு தான் வந்தது. அதனால் நம்ம கெஸ்ஸிங் போடல இருபதாம் தேதிக்கான கெஸ்ஸிங். ஆனால் இருபதாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சு, காருண்யாவது இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. நண்பர்களே, நம்ம சேனலில் அடுத்தது இருபத்தி எட்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இருபத்தி ஏழாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சு.
நண்பர்களே, இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்க்கலாம். அக்ஷயா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். சிங்கிள் போர்டில் ஏபிசி நண்பா, சிங்கிள் போர்டு. இது வந்து தனித்தனி போர்டு. சிங்கிள் போர்டில் A board, B board, C board. இப்போ ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது இருபத்தி எட்டாம் தேதிக்கான ஏ போர்டில் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அடுத்து பி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு ஜீரோ நாலு பி போர்டில் நம்மளோட கெஸ்ஸிங் நண்பா, பி போர்டில் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு, ஜி போர்டில் ஆறும் எட்டு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பா. இது பார்த்தீங்கன்னா ஏபிசி சிங்கிள் போர்டில். அடுத்தது A B board, B C board, A C board பார்த்துடலாம். ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங், நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்ரியோட கெஸ்ஸிங் இருபத்தி எட்டாம் தேதிக்கானது. அக்ஷயாவோட அறுநூற்றி நாற்பத்தி ஒம்போதுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ கொடுக்குறோம். ஏபியில் பார்த்தீங்கன்னா அறுபது, ஏபி போர்டில் அறுபது வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு பன்னிரெண்டு. நண்பர்களே, ஏபியில் அறுபது நாற்பத்தி எட்டு பன்னிரெண்டு நம்மளோட கெஸ்ஸிங் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் டபுள் ஜீரோ நாற்பது இருபத்தி எட்டு, பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ நாற்பது இருபத்தி எட்டு. அடுத்து ஏசி போர்டில் பத்து முப்பத்தி எட்டு நாற்பத்தி நான்கு. நண்பர்களே, ஏசி போர்டில் பத்து முப்பத்தெட்டு நாற்பத்தி நான்கு. நண்பர்களே, நம்ம சேனலில் சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் வந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் இருபத்தி ஆறாம் தேதியோட கெஸ்ஸிங் போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நிர்மல் கம்பெனியோட கெஸ்ஸிங் போட்டிருந்தோம். சிங்கிள் போர்டில் ஜீரோ, ஆல் போர்டில் அஞ்சு, சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துருக்குறோம். அடுத்தது காருண்யாவோட கெஸ்ஸிங் போடல, அதனோட வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. அதே நிர்மல் கம்பெனியோட கெஸ்ஸிங்கில் சூப்பராக ஒரு ஆல் போர்டு அஞ்சு எடுத்து கொடுத்து வின் பண்ணியிருக்கோம். அதே போல் நம்ம சேனலை பொறுத்த மட்டும் ஆல் போர்டு நம்பர் எப்போவுமே நம்ம கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் வின்னிங் நம்பரை மட்டுமே தான் வந்துட்டு இருக்கு நண்பா. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. இதை நீங்கள் மறக்காமல் செஞ்சுருங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பராக ஒரு உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பர் எடுக்கலாம்.
நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அருமையாக ஒரு வின்னிங் நம்பர் வந்துட்டுருக்கு. உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பர் நீங்களும் கெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். நம்மளோட சேனலில் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கெஸ்ஸிங் நம்மளோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். அருமையாக ஒரு வெற்றி நம்பர் எடுக்கலாம். அந்த வகையில் ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளை இருபத்தி எட்டாம் தேதிக்கான ஆல்பம் நம்பர் ஜீரோ நாலு ஜீரோ நாலு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்போர்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு, சப்போர்ட்டில் ஆறு எட்டு எடுத்துக்காங்க. உங்களோட கெஸ்ஸிங்கில் வந்து மேட்ச் பண்ணி பாருங்கள். சப்போர்ட்டுக்கு ஆறு எட்டு எடுத்து விளையாடுங்க நண்பா. ஆனால் ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு தான். கேமுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் ஆறுநூற்றி எட்டு இருபத்தி எட்டாம் தேதிக்குன்னு அக்ஷயாவோட பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எட்டு ஜீரோ எண்பத்தி ஆறு எட்நூற்றி அறுபது. நண்பர்களே, இது பாக்ஸ் நம்பர் நண்பா அறுநூற்றி எட்டு ஜீரோ எண்பத்தி ஆறு எட்நூற்றி அறுபது. அடுத்து த்ரீ டிஜிட்டில் பார்த்தரலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசி ஏபிசியில் த்ரீ டிஜிட் நம்பர் நண்பா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ஏழ்நூறு. நண்பர் த்ரீ டிஜிட்டில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நூற்றி இருபது ஏழ்நூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி நான்கு முந்நூற்றி இருபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி நாற்பது. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஐநூற்றி நாற்பத்தி நான்கு முந்நூற்றி இருபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆறுநூற்றி நாற்பது நானூற்றி எழுபத்தி எட்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நூற்றி இருபது ஏழ்நூறு ஐநூற்றி நாற்பத்தி நான்கு முந்நூற்றி இருபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி நாற்பது ஐ இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது அறுநூற்றி நாற்பது நானூற்றி எழுபத்தி எட்டு. நண்பர்களே, உங்களோட கெஸ்ஸிங்கு நம்மளோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் நண்பா. ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஸ்டுடியோவுடைய டி போர்டு நம்பரில் ஏபிசி ஏபிசி போர்டில் டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு நம்பர் கெஸ் பண்ணி வைக்கிறவங்களுக்கு நண்பா டி போர்டு நம்பர் ஏழு. இருபத்தி எட்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் டி போர்டு நம்பர் ஏழு எடுத்து கெஸ் பண்ணி வச்சு பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக எடுக்கலாம். நாலு நம்பர் வச்சு விளையாடுறவங்களுக்கு டி போர்டு நம்பர் ஏழு நண்பா. சூப்பராக ஒரு நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக தான் வந்துட்டு இருக்கு நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பா. இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ கொடுத்துருக்குறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நண்பர்களே, முயற்சி செய்வோம், கண்டிப்பாக வெற்றி அடைவோம். நாளை வெற்றி நம் கையில். முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். முயற்சி செய்வோம், வெற்றி அடைவோம் நண்பா. வாழ்த்துக்கள் நண்பா.